நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய பாபமும் சாபமும் தோஷமும் நீங்கி உங்களுக்கு எதிரே வரப்போகும் இரண்டு வரங்கள். காரணம், இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை, அதுவும் ஏழாம் வீட்டில் நடைபெறப் போகுது. அதனுடைய பலன்களை பற்றி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, ஆயிரத்துல ஒருத்தருக்கு மட்டும்தான் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் உங்களுக்கு கிடைக்க போது, நடக்க போகுது. ஆமாங்க, உறவுகளும் வரவுகளும் ஏன் வாழ்க்கையே மாறப்போகுது. காரணம், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் குருவோடு இணைய போகிறார். எப்போ இந்த நிகழ்வு நடைபெற போகுது அப்படின்னு கேட்டா, முதல்ல இப்போ உங்க ராசிநாதன் செவ்வாய் மேச ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீடான ரிஷபத்திற்கு இடம் மாறுகிறார். அங்க ஏற்கனவே குரு பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. உங்களுடைய விருச்சிகத்திற்கு நேரடி ஏழாம் வீட்டுல இந்த இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை நடைபெறும். குருவும் செவ்வாயும் இரண்டுமே மிகப்பெரிய நட்பு கிரகங்கள் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சோ ரெண்டு கிரகங்கள் சேர்க்கை என்பது பெரிதளவு நன்மையைத்தான் வாரி வழங்கும். சோ அதுல உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் அதுவும் குருவோட இணைகிறார். அப்போ குரு பகவானால் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் எடுத்து கொடுக்க போறாரு இந்த செவ்வாய் பகவான். மேலும் இந்த செவ்வாய் குரு இரண்டு கிரகத்துடைய பார்வையும் உங்களுடைய ராசியான விருச்சிக ராசியின் மீது பதிகிறது. சோ எண்ணங்கள் ஈடேறும், நிச்சயமா நினைத்தது நடக்கும், கனவு பலிக்கும். சரி, எந்தெந்த விஷயத்துல விரிவா நம்ம பார்த்தோம். முதல்ல உங்களுடைய விருச்சிகத்திற்கு இரண்டாம் வீடான தனுசுக்கும் அஞ்சாம் வீடான மீனத்திற்கும் அதிபதி தான் இந்த குரு. இரண்டுக்கும் ஐந்துக்கும் உரியவர் ஏழுல இருப்பது நல்லது. குருபலன் உங்களுக்கு இருக்கு பரிபூரணம். இப்போ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அதே நேரத்துல ஆறாம் வீடான மேஷத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். சோ ஆறாம் வீடு என்பது எதிரியையும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. சோ அந்த வீட்டுக்கு உரிய கிரகம் ஏழுல போய் குருவோடு இணைகிறார். சோ ஒன்றுக்குரியவனே உங்களுக்கு ஆறுக்குரியவன் தான். அது எந்த மாற்று கருத்து. பொதுவா ஜோதிடத்துல ஒருத்தருக்கு எதிரியும் கடனும் நோயும் அழியணும்னா செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அப்படிப்பட்ட செவ்வாயே உங்களுடைய ராசிநாதன் தான். அதனால கவலைப்பட வேண்டாம். மேலும் இன்றைய காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இரண்டு கிரக சேர்க்கை மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை, நோய் பிரச்சனை தீரும். அதுவும் இந்த விஷயத்துல. அது எந்த விஷயம் அப்படின்னா, முதல்ல பிள்ளைகள் வழியில ஏதோ ஒரு கடன் பிரச்சனை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு செலவா இருக்கலாம், திருமணம் செய்து வைத்த கடனாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கு தொழில் அமைச்சு கொடுத்த கடனா இருக்கலாம். ஸோ அந்த விதத்துல ஏற்பட்ட கடன் கண்டிப்பா குறையும். அது தங்கம் அடமானத்துல இருந்துச்சுன்னா அதை மீட்டெடுப்பீர்கள், தங்கத்தை திரும்பி மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுக்கடுத்து பிள்ளைகள் வழியில யாராவது எதிரிகள் இருந்தால் அது சரியாகும். இந்த ஒரு தருணத்துல அந்த எதிரிகள் பிரச்சனை ஓய்ந்து விடும். அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு உடல் நோய் பிரச்சனை இருக்கலாம், அந்த பிரச்சனை சரியாகும் இந்த ஒரு தருணத்துல. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. மேலும் இந்த செவ்வாய் குருவோடு இணைகிறார். அதனால கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் போன்ற வைபவங்களும் அல்லது அவங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸோ உங்களுக்கே உங்க கூட பிறந்தவங்க எதிரிகளாக இருந்தால் கூட இப்போ குணம் மாறுவார்கள், மனம் மாறுவார்கள். அதனால முதல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரத்துல முதல் வரம் என்னன்னா உறவுகளுடைய மனம் மாற்றம். அது சகோதர சகோதரிகள் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய பிள்ளைகள், இந்த மூன்று உறவுகள்கிட்டுமே எதிர்பார்க்காத ஒரு மனமாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படிலாம் மாறுவாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு பிறந்த பிள்ளைகளும் குணம் மாறுவார்கள், மனம் மாறுவார்கள். ஸோ அதனால உங்களுக்கு கிடைக்காத ஒரு நிம்மதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்படும் அந்த உறவுகளால். ஸோ அந்த உறவுகளால் ஏற்பட்ட இழந்த அந்த நிம்மதியை நீங்கள் மீண்டும் பெறுவீர்கள். அதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்க, இன்னும் திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த வாழ்க்கை துணை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது இந்த ஒரு காலகட்டத்துல. விருச்சிக ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் திருமணம் கைகூடி வரும், அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. மேலும் பிள்ளைகள் இல்லாத தம்பதியர்களுக்கு kulanthai bakiyam கிடைக்கும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ kulanthai bakiyam, திருமண பாக்கியம் கட்டாயம் நடைபெறும். ஸோ இதுக்கடுத்து இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா இந்த செவ்வாய்க்கு பார்வை பலன் உண்டு. ஆமாங்க, குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும் என்று சொல்வார். அதே நேரத்துல சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார். ஆனா செவ்வாய் பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, செவ்வாய் பார்வைக்கு ஜெயம் நிச்சயம். ஆமாங்க, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை உண்டு. அப்படி உங்களை விருச்சிகத்திற்கு ஏழாம் வீட்டுல இருந்து நாலாம் பார்வையா சிம்ம ராசியை பார்க்கிறார். சிம்மம் என்பது உங்களை விருச்சிகத்திற்கு பத்தாம் வீடாக அமைகிறது. அப்போ தொழில் வேகம் எடுக்கும், தொழில் ரீதியான எதிரிகளும் தொழில் ரீதியான கடனும் இல்லாமல் போகும். தொழில் போட்டியில நீங்க ஜெயிச்சிருவீங்க, அதுக்கு வாய்ப்பு அதிகம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் விஷயங்கள் கைகூடி விடும். அதே நேரத்துல அரசாங்க வழியில ஏதாவது ஒரு தொந்தரவு, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கை நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னா அதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் இந்த ஒரு தருணத்தில். ஸோ இதற்கு அடுத்து இந்த செவ்வாய் பகவானுடைய நேரடி ஏழாம் முறை உங்கள் மீது பதிவு. மேலும் குரு பார்வை உங்கள் மீது இருக்கு. செவ்வாய் குரு இரண்டு கிரகம் சேர்ந்து உங்களை பார்க்கறாங்க, உங்க ராசியை பார்க்கறாங்க. அதனால செயல் வீரர்கள் நீங்கள் ஏற்கனவே வேகமும் இருக்கும், அதே நேரத்துல கோபமும் இருக்கும். ஸோ கோபம் இருக்கும் இடத்துல குணம் இருக்கும் என்று சொல்வார்கள், அது நூறு சதவீதம் உங்களுக்கு பொருந்தும். அப்படி சில கோபத்தால் சில வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க, சில உறவுகளை பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட கைவிடப்பட்ட அந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் வந்து சேர வாய்ப்பு உண்டு.
சரிங்களா? சண்டை சச்சரவாகி பிரிஞ்சிருப்பீங்க, அது இப்போ சமாதானமாகி மீண்டும் ஒன்று சேரும். இது செவ்வாய் மற்றும் குருவானுடைய பார்வை மூலம் உங்களுக்கு நடக்கும். அதே போல தொலைந்து போன பொருள், திருடு போன பொருள் மீண்டும் கிடைக்கும். இதுக்கடுத்து செவ்வாய் எட்டாம் பார்வை உங்களுடைய விருட்சத்திற்கு இரண்டாம் வீடான தனுசுல பதிவு. ஸோ தனுசு அப்படின்றது குருவானுடைய சார் இரண்டுக்குரியவனோடு இணைந்திருக்கிறார். அவருக்கு விடுற பார்வையும் படுகிறார். ஸோ இதன் ரீதியா கண்டிப்பா குடும்ப ரீதியான வாக்கு ரீதியான மாற்றங்களை செய்வீர்கள். குடும்ப உறவுகள் ரீதியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்திற்காக வீடு மாறுறது அல்லது நிலம் வாங்குறது அல்லது சொத்தை உருவாக்குற போன்ற விஷயத்துல நீங்கள் செயல்படுவீர்கள், ஈடுபடுவீர்கள். குடும்பத்துல ஒரு நபருக்காக நிச்சயமா திருமண பாக்கியங்கள் நடைபெறும். திருமண நிகழ்வு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம். சரி, இப்போ இந்த இரண்டாவது வாரம் அது என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் குரு இரண்டுமே ஏழுல சேர்க்கை. அதனால அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். ஆமாங்க, ஒண்ணு நிலம் வாங்குவீங்க, இல்ல வீடு வாங்குவீங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, அல்லது வண்டி வாகனம், கார் போன்ற விஷயங்கள் வாங்குவீங்க, அல்லது தொழிலுக்குண்டான ஒரு மூலப்பொருட்கள் பெரிய ஒரு கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அல்லது வேலைக்கு தேவையான இந்த கார், வண்டி வாகனம், டிராவல் பண்றதுக்கு தேவையான வண்டி வாகனத்தை வாங்குவீங்க. இப்படி அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகத்தை இந்த செவ்வாய் குரு கொடுக்கிறார்கள். அதுக்கு பணம் வேணும்ல, அந்த பணத்தையும் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்க்கையின் மூலமாக கொடுக்கும் நிச்சயமானவர்கள். ஒன்று உறவுகளாகவோ அல்லது நண்பர் மூலமாகவோ அல்லது வாழ்க்கை துணை மூலமாகவோ இது அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுக்கு வரவேண்டிய நிலுவையில் இருந்த அந்த பணத்தொகை மீதி இல்லாமல் வந்து சேரும். உங்களுக்கு வர வேண்டிய பங்கு ஷேர் வந்து சேரும். அதன் மூலமாக அதை வாங்கும். இப்படிப்பட்ட வாய்ப்பை இந்த செவ்வாய் குரு இணைந்து கொடுக்கிறார்கள் உங்களுக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது, அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாளைக்கு பார்க்க வேண்டிய ஒரு வேலையை இன்னைக்கு அவசரப்பட்டு முடிச்சிடாதீங்க. ஸோ கொஞ்சம் நீங்க யோசிச்சு நிதானப்பட்டு அடுத்தவருடைய ஆலோசனை கேட்டு அந்த வேலையை முடிப்பது நல்லது. நாளைக்கு வேலையை நம்ம இன்னைக்கே முடிச்சா நமக்கு நல்லது, புத்திசாலித்தனம் அப்படின்னு நினைச்சு சில காரியத்தை அவசர அவசரமா நீங்க செய்யும் போது அங்கே தவறுகள் நடக்க வாய்ப்பு. ஸோ அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க இருக்கணும். மேலும் தெய்வ வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டார் வியாழக்கிழமை தோறும் முருகப்பெருமானை சென்று கண்டிப்பா வணங்கிட்டு வாங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வணங்குவது பல காரியத்தில் உங்களுக்கு ஜெயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை மட்டும் நீங்க தவறாம பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய முதல் விருச்சிக ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக கிடைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. உங்களுக்கு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.